இதுதான் பாத்தீங்கன்னா அஃபிஷியல் பேஜ். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல கேரியர் பேஜ் இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்க கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ்ல கேரியர் பேஜ்ல கொஞ்சம் கீழே வரணும். இந்த இடத்துலதான் பாத்தீங்கன்னா அங்கன்வாடி ஒர்க்கருக்கான அந்த அப்ளை ஃபார்ம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடத்துல அங்கன்வாடி ஒர்க்கருக்கான அப்ளிகேஷன் அப்படிங்கறத கொடுத்துருக்குறாங்க இல்லையா. இதுல மூணு பேருக்குமே பாத்தீங்கன்னா மூணு ஒர்க்கருக்குமே பாத்தீங்கன்னா சேம் அப்ளிகேஷன் தான். ஆனா என்ன ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படின்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் மட்டும்தான் கொஞ்சம் மாறி இருக்கும். இப்ப அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து 12th complete பண்ணிருக்கணும். ஸோ 12th complete பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிறத அந்த காலம்ல கேட்டிருப்பாங்க. இதே அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு 10th complete பண்ணியிருந்தா போதும். ஸோ நீங்க 10th complete பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிறத மட்டும்தான் கேட்டிருப்பாங்க. மற்றபடி ஃபார்ம் வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்க அங்கன்வாடி ஒர்க்கருக்கு அப்ளை பண்றீங்க அப்படின்னா கரெக்டா இந்த இடத்துல இருக்கிற இந்த PDF இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்க கிளிக் பண்ணி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இது வந்து நீங்க அப்ளை பண்றதுக்கான ஃபார்ம். இந்த ஃபார்மை நீங்க இப்படியே ஆன்லைன்ல அப்ளை பண்ணி இப்படியே சென்ட் பண்ண முடியாது. இந்த ஃபார்மை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு ஓனா நீங்க பெண்ணை வச்சு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணணும். இதை எப்படி ஃபில் பண்றது அப்படிங்கிற கிளியர் இன்ஃபர்மேஷனை நான் ஆல்ரெடி வீடியோவா போட்டிருக்கேன். ஸோ தெரியாதவங்க செக் பண்ணி பார்த்துக்கங்க. இதுல வந்து வேற ஒன்றும் பெருசா இல்லை. உங்களோட மாவட்டம், உங்களோட பேரு, அப்புறம் ஹஸ்பண்ட் நேமு, உங்களை பத்தின டீட்டெயில்ஸ் மட்டும்தான் கேட்டிருப்பாங்க. அதோட அங்கன்வாடி, எந்த அங்கன்வாடிக்கு நீங்க அப்ளை பண்ண போறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கேட்டிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி ஃபுல்லா செக் பண்ணி பார்த்துக்கங்க. பார்த்துட்டு இதை பிரிண்ட் அவுட் எடுத்து பெண்ணில் உங்களோட டீட்டெயில்ஸை ஓனா ஃபில் பண்ணி CDPO அந்த அட்ரஸ்க்கு நீங்க வந்து அந்த ஆஃபீஸ் இருக்கிற அட்ரஸ்க்கு அனுப்பணும். இப்போ அந்த ஆஃபீஸ் அட்ரஸ் எப்படி செக் பண்றது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ இந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா. இதுக்கு பக்கத்துல இருக்கு பாருங்க CDPO address. இதுதான் அந்த ஆபீஸ் அட்ரஸ் எங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியர் கட்டா மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இந்த இடத்த வந்து நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதுல வந்து இப்ப அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு இல்லையா, இது மாதிரி ஓவரால் தமிழ்நாட்டுக்குமே வந்து கிளியர் கட்டா மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இப்போ ஆண்டிமடம் அப்படிங்கிறது உங்க ஊரா இருக்குது அப்படின்னா நீங்க இந்த அட்ரஸ்க்கு உங்களோட ஃபார்ம் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி அவங்க கேட்டுக்கிற எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பத்தின டீட்டெயில்ஸ், அப்புறமா உங்களோட ஜாதி சான்றிதழ், வேற ஏதாவது ப்ரூஃப் இருக்குதா எல்லாத்தையுமே ஒன்னா இணைச்சு இந்த அட்ரஸ்க்கு நீங்க கொரியர் பண்ணி விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா இந்த அட்ரஸ் எங்க இருக்குது அப்படிங்கிறத விசாரிச்சு நீங்க நேரிலே போய் கொடுத்துரும் செய்யலாம்.
என்னோட ஊர் வந்து ஆண்டிமடம் கிடையாது, நான் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்கேன். ஃபுல்லா வந்து நான் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துட்டேன். ஆனா எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா எங்க ஊர் பேரே இல்ல, ஆனா எங்க பக்கத்து ஊர் பேரு தான் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பக்கத்து ஊர்ல இருக்கிற குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்துலதான் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்க கொண்டு போய் கொடுக்கணும். இந்த CDPO அப்படிங்கிறது என்ன அப்படின்னா குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம். அங்க இருக்கிற ஆபீசர் தான் பாத்தீங்கன்னா அங்கன்வாடி ஒர்க்கர், அப்புறம் அங்கன்வாடி ஹெல்பர் இந்த போஸ்டிங்க்கு உங்களை வந்து போடுவாங்க. அங்க இருக்கிற அவங்களுக்கு கீழே இயங்கிக்கிட்டு இருக்க அந்த குழுவுல இருந்து தான் உங்களை இன்டர்வியூ பண்ணுவாங்க. ஃபில்டர் பண்ணி அவங்க தான் இந்த போஸ்டிங்க்கு உங்களை போடுறதே. ஸோ நீங்க வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ண முடியாது. ஆஃப்லைன்ல இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த பேஜை ஓபன் பண்ணி ஃபுல்லா பாருங்க. இப்ப அரியலூர் மட்டும் இல்ல, சென்னை, செங்கல்பட்டு அப்படின்னு சொல்லி எல்லா ஊருக்குமான அட்ரஸும் இப்போ பாருங்க. கடலூர் இருக்குது. கடலூர்ல இப்போ உங்களோட கிராமம் வந்து அண்ணா கிராமம் அப்படி இருந்தா குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம் வந்து இந்த அட்ரஸ்ல தான் இருக்கு. ஸோ அதை வந்து தமிழ்லையும் கொடுத்துருக்குறாங்க, இங்கிலீஷ்லயும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, ஆத்தூர் கிராமம் இருக்குன்னா அவங்களுக்கு இந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தோட அட்ரஸ் வந்து இங்க இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இந்த அட்ரஸ்க்கு அவங்க நேர்ல போய் கொடுக்கணும். CDPO address அப்படிங்கறத நம்ம இப்படிதான் கண்டுபிடிக்கணும். நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க வந்து அப்ளை பேஜ் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்றீங்க இல்லையா, அந்த இடத்துக்கு பக்கத்துல இந்த CDPO address வந்து இருக்கும். இதை கிளிக் பண்ணி பாருங்க. இது ஃபுல்லா எல்லா பேஜ்லயுமே கீழே வரைக்கும் செக் பண்ணி பாருங்க. உங்க டிஸ்ட்ரிக்ட்ல உங்களோட ஊர் பேரு இருக்குதா அப்படிங்கறத கிளியர் கட்டா பாருங்க. அதை பார்த்துட்டீங்க, அதுல உங்க டிஸ்ட்ரிக்ட் இருக்கு ஆனா உங்களோட ஊர் இல்ல, உங்களோட பக்கத்து ஊர் இருக்குன்னா தாராளமா அந்த பக்கத்து ஊர்ல இருக்கிற CDPO அட்ரஸ்க்கு நீங்க கொண்டு போய் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணலாம். CDPO address வந்து இப்ப எப்படி செக் பண்றது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். CDPO அப்படின்னா என்ன அப்படிங்கிறதே தெரியாம நிறைய பேர் வந்து நான் ஆல்ரெடி போட்டிருந்த வீடியோல கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கிளாரிபிகேஷனா இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இதை தனியா ஒரு வீடியோவா எடுத்து போட்டிருக்கிறேன். கீழே வந்து பாருங்க, இதுல வந்து அங்கன்வாடி நோட்டிபிகேஷன் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. இதை கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டோட அங்கன்வாடி ஒர்க்கர் அண்ட் ஹெல்ப்பருக்கான வேகன்சி டீட்டெயில் வந்து கிளியர் கட்டா கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதுல வியூ ஃபைல்ங்கிற ஆப்ஷன் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதுல இந்த மாதிரி தான் வந்து இந்த பேஜ் ஓபன் பண்ணா உங்களுக்கு ஓபன் ஆகுது. இதுல ஃபர்ஸ்ட் வந்து வேலையை பத்தின டீட்டெயில்ஸ் வந்து கொஞ்சம் கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கெங்க எவ்வளவு எவ்வளவு வேகன்சி இருக்கு, என்னென்ன கேட்டகரியில இருக்கிறவங்க இந்த போஸ்டிங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத கிளியரா மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப தூத்துக்குடியில விளாத்திக்குளம் அப்படிங்கிற வட்டாரத்துல பாத்தீங்கன்னா முத்துராமலிங்கபுரம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற ஸ்கூலுக்கு தான் வேகன்சியை ஃபில் பண்றாங்க.
ஜென்ரல் கேட்டகரியில இருக்கிறவங்க ஃபில் பண்ணலாம், அப்ளை பண்ணலாம் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. முன்னுரிமை பாத்தீங்கன்னா முன்னாள் இராணுவத்தினருக்கு ப்ரையாரிட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அங்கன்வாடி மையத்தோட எண் என்ன அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியல. நம்ம ஊருக்கு அங்கன்வாடி மைய எண் என்ன, நம்ம வந்து எல்லா கேட்டகரியில இருக்கிறவங்களும் அப்ளை பண்ணலாமா, யாருக்கு ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கிறதுனாலதான் எப்படி வந்து அப்ளை பண்றது, வேக்கன்சி எங்க போய் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க. இப்போ தூத்துக்குடி மாவட்டத்துக்கு கொடுத்த மாதிரியே எல்லா மாவட்டத்துக்குமே பாத்தீங்கன்னா கிளியர் கட்டா அப்டேட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 2-3 டேஸ் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா இதே மாதிரி எல்லா ஊருக்குமே கிளியரா மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்ல நான் உடனே வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க ஸ்ட்ரைட்டா தாலுகா ஆபீஸ் போனீங்க அப்படின்னா அவங்க இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல எப்படி எல்லா டீட்டெயில்ஸுமே ஃபில் பண்ணிருக்கிறாங்களோ இதே மாதிரி நோட்டீஸ் போர்டுல உங்களுக்கு ஒட்டி வச்சிருப்பாங்க. இப்ப வேப்பலோடைக்கு வந்து எஸ்சி கேண்டிடேட் மட்டும்தான் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா அது எல்லா டீட்டெயிலுமே பாத்தீங்கன்னா தாலுகா ஆபீஸ்ல சொல்லி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து இப்ப அங்கன்வாடி மைய எண் என்ன அப்படிங்கிறது தெரியலன்னா கூட நீங்க தாலுகா ஆபீஸ்ல என்ன அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். சிடிபிஓ அட்ரஸ் என்ன அப்படிங்கிறதும் தெரியல அப்படின்னா கூட தாலுகா ஆபீஸ்ல கேட்டுக்கலாம். ஸோ 2-3 டேஸ் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அஃபிஷியல் வெப்சைட்ல ஆட்டோமேட்டிக்கா அப்டேட் ஆயிடும். நீங்க பார்த்தும் ஃபில் பண்ணிக்கலாம். உடனே வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்ட்ரெயிட்டா தாலுகா ஆபீஸ்ல போய் டீடைல்ஸ் கலெக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ ஒட்டப்பிடாரம் அப்படிங்கிற ஊர்ல பாத்தீங்கன்னா கலப்பிப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற ஸ்கூல்ல பிசி கேட்டகரியில இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் பாத்தீங்கன்னா தனித்தனியா அவங்க கேட்டகரி யாருக்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டப்பிடாரம் அப்படிங்கிற வட்டாரத்துல பாத்தீங்கன்னா கொல்லங்கிணறு அப்படிங்கிற ஊர்ல ஜெனரல் கேட்டகரியில இருக்கிற ஆதரவற்ற விதவைக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. சோ இதுல மத்தவங்களும் அப்ளை பண்ணலாம். பட் ஆதரவற்ற விதவை அப்படிங்கிற இருக்கிறவங்க அப்ளை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாத்துலயும் மென்ஷன் பண்ணல, ஒரு சிலதுல மட்டும்தான் எக்ஸ் சர்வீஸ்மேன் ஆதரவற்ற விதவை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. மத்த இடத்துல ஜஸ்ட் கேட்டகரி மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கேட்டகரியில இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம், அவங்களுக்கு வந்து ப்ரையாரிட்டி வைஸ் செக் பண்ணி தான் நாங்க கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறத கிளியரா மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதே லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுல தூத்துக்குடி அப்படின்னு இருக்கிற இடத்துல உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நேமை மட்டும் நீங்க கட் பண்ணிட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நேமை டைப் பண்ணி நீங்க சர்ச் கொடுத்து பாருங்க. இப்போ வரைக்கும் தூத்துக்குடிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இப்ப நம்ம சென்னைக்கு ஒரு டைம் செக் பண்ணி பார்க்கலாம். நீங்களே பாருங்க சென்னைக்கு வந்து எப்படி நோட்டிபிகேஷன்ல கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத. இப்ப சென்னைக்கு இதே லிங்க்ல நான் தூத்துக்குடி அப்படின்னு இருக்கிற இடத்த மட்டும் கட் பண்ணிட்டு ஜஸ்ட் சென்னை அப்படிங்கிறத நான் டைப் பண்ணி என்டர் கொடுக்குறேன் அப்படின்னா இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுல ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா அங்கன்வாடி ரிலேட்டடா நியூஸ் இருக்குதா அப்படிங்கிறத நீங்க இந்த இடத்துல செக் பண்ணி பார்க்கணும். நல்லா பாருங்க, அங்கன்வாடி ஒர்க்கருக்கு இங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து நம்ம கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தூத்துக்குடி கொடுத்துருக்க மாதிரி அதே மாதிரி கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வேற ஃபார்ம்ல PDF ஃபார்ம்ல கொடுத்துருக்குறாங்க. ஓபன் பண்ணி பார்ப்போம். இதுல வந்து எவ்வளவு வேக்கன்சி கொடுத்துருக்குறோம் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. கல்வி தகுதி என்ன அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. மத்தபடி எந்தெந்த ஊருக்கு என்னென்ன கேட்டகரியில இருக்கிறவங்க அப்ளை பண்ணணும், அங்கன்வாடி மையத்தோட எண் என்ன அப்படிங்கிற மாதிரி எந்த டீட்டெயிலுமே கொடுக்கல. இப்ப சென்னைக்கு கொடுத்த மாதிரியே உங்க ஊருக்குமே இதே மாதிரி கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஒவ்வொரு ஊருக்குமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சோ நீங்க இந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். கண்டிப்பா உங்க ஊரை போட்டு செக் பண்ணி பார்த்துட்டே இருங்க. ஒரு 2-3 டேஸ்ல கண்டிப்பா அப்டேட் ஆயிடும். அவசரமா நான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் தாராளமா தாலுகா ஆபீஸ்ல போய் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்றது ரொம்ப நல்லது. சிடிபிஓ ஆபீஸோட அட்ரஸ் எங்க இருக்கு, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல, மாவட்ட வாரியா வேக்கன்சி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தெரியலன்னு நிறைய பேர் வந்து ரிப்பீட்டடா கமெண்ட் போட்டுட்டே இருந்தீங்க. அதனாலதான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்ச மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். ஸோ வேற ஏதாவது டவுட் இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, அதை நான் கிளியர் பண்றேன்.